நான் வந்து நடுவர் மாதகுப்பத்தில் வசிக்கிறேன். நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நம்ம மகிமை மாதா பற்றி நான் சொல்கிறேன். நான் அதாவது என்னென்னா, ஒரு ஒரு பெண்மணி வந்து மயிலாப்பூரில் வந்து வசிக்கிறவங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வருஷமாக வந்து குழந்தையே கிடையாது, சரிங்களா? நான் ஒரு நாள் வந்து அங்கே போகும்போது எங்கள் அக்கா சொன்னாங்க, இவங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான், இவங்க நம்ம மாதா கிட்ட வந்தால் கண்டிப்பாக குழந்தை கண்டிப்பாக பிறக்கும், நல்லா வேண்டிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து வேண்டுங்க, நீங்கள் எல்லா இடத்துக்கும் நீங்கள் போயிருப்பீங்க, ஆனால் நம்ம பழவேற்காடு மகிமை மாதா கோயிலில் வந்து நீங்கள் கண்ணீரோடு நல்லா வேண்டி நீங்கள் கண்டிப்பாக ஜெபம் பண்ணுங்கள், உங்களால் கண்டிப்பாக முடியாது எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் இருந்தால் அவங்க வந்தாங்க, கண்டிப்பாக வந்து வேண்டுனாங்க. அந்த தொட்டிலே இருந்து எல்லாமே கட்டினாங்க. நம்ம கொடியை கிட்டி எல்லாம் வந்து எல்லாம் வேண்டி கண்ணீரோட ஆழ்ந்து ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க மாசமாக இருந்தாங்க. மாசமாகி அந்த ஒரு நல்ல முறையாக ஒரு நம்ம அப்படியே நம்ம ஏசப்பா மாதிரியாவே ஒரு குழந்தை வந்து ஆண் குழந்தை வந்து அவங்களுக்கு பிறந்தது. அதை கேட்கும்போது எனக்கே வந்து புல்லரிச்சுது. நான் வந்து பார்த்திங்கன்னா மாதா கோயிலில் வந்து நல்லபடியாக வேண்டி வத்தி வாங்கி கொளுத்தி ரொம்ப இதுவாக பண்ணேன். அவங்களும் வந்து நம்ம இதுக்கு வந்து நல்லா காணிக்கையும் எதை நம்ம இது பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மகிமை மாதா பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஒரு ஒரு சாங் ஒன்று பாட போகிறேன், பிடிச்சிருந்தா பாருங்கள், சரிங்களா? அன் ஆ ஆ ஓகே.
இப்போ என்ன பண்ணா இது தூரம் வச்சுங்க, சவுண்டா பாடுறீங்கல்ல.
அன்னையே மகிமை தாயே, அன்பிலே அழைப்பாய் நீயே, தன்னை தந்த தேவனின் தாயே, என்னை காக்க வந்திடுவாய் நீயே. அன்னையே மகிமை தாயே, அன்பிலே அணைப்பாய் நீயே, தன்னை தந்த தேவனின் தாயே, என்னை காக்க வந்திடுவாய் நீயே. அன்னையே மகிமை தாயே, அன்பிலே அணைப்பாய் நீயே.